நாம் பார்க்கிறோம். இந்த உலகத்தில் பாவம் இல்லாமல் தேவன் மனிதனை படைத்தார், நம்மை பரிசுத்தமாக படைத்தார், தேவனை மகிமைப்படுத்தக்கூடிய நோக்கில் நம்மை படைத்தார். ஆனால் என்ன ஆனது? தேவனுக்கு அவன் கீழ்ப்படியவில்லை. எனவே பாவம் இந்த உலகத்தில் பிரவேசித்தது, பாவம் இந்த உலகத்தில் வந்தது. எனவே இந்த பாவம் அன்பான தேவனிடமிருந்து எல்லோரையும் பிரித்தது. இப்போது எல்லோரும் நாம் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறோம். மனிதர்களாகிய என்னை, நம்மை யார் காப்பாற்றுவார்? இந்த பாவத்திலிருந்து யார் என்னை விடுதலை செய்யக்கூடும்? பவுல் இப்படித்தான் கேட்கிறார். ஐயோ, நிர்பந்தமான மனுஷன் நான், யார் என்னை விடுதலை செய்யக்கூடும்? பிரியமானவர்களே, நாம் நமது பாவத்து நிமித்தமாக தேவனிடமிருந்து நாம் தூர போயிருந்தோம். மூன்றாவதாக இந்த சுவிசேஷம் என்பது என்ன சொல்லுகிறது என்று கேட்டால், இந்த பாவத்தின் நிமித்தமாக மனிதன் செய்யக்கூடிய எந்த ஒரு பிரயாசத்தினால் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று சொல்லுகிறது. இதையும் கூட நாம் எபேசியர் 2ஆம் அதிகாரம் 8-9 நாம் வாசிக்கிறோம். என்ன வாசிக்கிறோம்? கிருபையினாலே ஒரு மனிதன் விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்படுகிறான், மாறாக அவனுடைய கிரியைகளினால் அல்ல. இன்றைக்கு இந்த உலகத்தில் மனிதனுடைய பாவத்தை போக்குவதற்காக, மனிதனுடைய பாவம் கழுவப்பட வேண்டும் என்பதற்காக பல பலிகளை செலுத்துகிறார்கள். பல ஊர்களுக்கு அவர்கள் பிரயாணமாய் செல்லுகிறார்கள். பல புண்ணியமான இடங்களுக்கு அவர்கள் செல்லுகிறார்கள். எப்படியாயிலும் தங்கள் பாவத்தை கழுவிவிட வேண்டும், அகற்றிவிட வேண்டும், நாங்கள் தேவனுக்கு முன்பாக நல்லவர்களாக இருக்க வேண்டும், நீதியுள்ளவர்களாக இருக்க வேண்டும், எங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி பல பிரயாசங்கள் எடுக்கிறார்கள். எவ்வளவோ பிரயாசங்கள். அவர்கள் தங்கள் உடலை வருத்துகிறார்கள், அவர்கள் உபவாசம் இடுகிறார்கள், மாலைகள் இடுகிறார்கள், பல இடங்களுக்கு போகிறார்கள். இருந்தாலும் அவருடைய பாவங்கள்